அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து, அண்ணா சிங்கப்பூர்ல டிரைவருக்கெல்லாம் சம்பளம் எவ்வளவு, நான் கிளாஸ் த்ரீ சி லைசன்ஸ் வச்சிருக்கேன், எனக்கு வேலை எப்படி நான் கண்டுபிடிக்கிறது, சம்பளம் எவ்வளவு கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிங்கப்பூர்ல எத்தனை வகையான லைசன்ஸ் இருக்கு, எந்தெந்த வகை லைசன்ஸுக்கு எவ்வளவு சம்பளம் கிடைக்கும் அப்படிங்கிற பத்தி A to Z step by ஸ்டெப்பா சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையை கிளிக் பண்ணிட்டு நோட்டிபிகேஷன் ஆன் கொடுத்து வச்சுக்கோங்க. அதே போல நம்மளுடைய மெம்பர்ஷிப்லையும் மறக்காம ஜாயின் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் மெம்பருக்கு தான் முதல்ல வரும், சரிங்களா? இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃப்ரெண்ட்ஸ், சிங்கப்பூர்ல நிறைய வகையான லைசன்ஸ் இருக்கு. நீங்க டூ வீலர் லைசன்ஸ் எடுக்கணும் அப்படின்னா டூ பி லைசன்ஸ் கொடுப்பாங்க. இந்தியா லைசன்ஸை சிங்கப்பூர் லைசன்ஸா கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா கிளாஸ் த்ரீ சி லைசன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல இங்கே ஓட்டி காமிச்சு எடுக்கணும் அப்படின்னா கிளாஸ் த்ரீ லைசன்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க கிளாஸ் த்ரீ லைசன்ஸை வச்சோ அல்லது கிளாஸ் த்ரீ சி லைசன்ஸை வச்சோ கிளாஸ் ஃபோர் போடலாம். அதுக்கப்புறம் கிளாஸ் ஃபைவ் கூட நீங்க எடுக்கலாம், சரிங்களா? இப்ப கிளாஸ் த்ரீ சி லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகும், எவ்வளவு சம்பளம் கிடைக்கும், எப்படி அந்த வேலையை நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்துருவோம். Friends, class three C licence எடுக்கிறதுக்கு வெறும் நூறு வெள்ளி இருந்தாவே ஈஸியா நீங்க வந்து லைசன்ஸ் எடுத்துடலாம். அதாவது அக்கௌண்ட் ஓப்பன் பண்றதுக்கு ஒரு ஐம்பது வெள்ளிக்குள்ளதான் செலவாகும். அதுக்கப்புறம் நீங்க பேசிக் தியரி டெஸ்ட் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுடைய ஒர்க் பெர்மிட் வேலிட் வந்து பத்துல இருந்து பன்னெண்டு மாசம் இருந்துச்சுன்னா, அதாவது ஆன்லைன்ல அப்பாயின்மெண்ட் போடும்போது நீங்க ஈஸியா கன்வெர்ட் பண்ணி த்ரீ சி லைசன்ஸ் வாங்கிடலாம். இந்த த்ரீ சி லைசன்ஸை வச்சு நம்ம எப்படி வேலை ரெடி பண்றது அப்படின்னு கேட்டா, இந்த மாதிரியான லைசன்ஸுக்கு வந்து பெரும்பாலும் இந்த சாப்பாடு டெலிவரி பண்றாங்கல்ல, கேட்டரிங் சர்வீஸ், அந்த கம்பெனி, அதுக்கப்புறம் இந்த பார்சல் சர்வீஸ் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி டெலிவரி பண்றாங்கல்ல ஏதாவது சாமாங்க, அந்த மாதிரி கம்பெனிகளுக்கு இந்த கிளாஸ் த்ரீ சி லைசன்ஸை வச்சு நீங்க வேலை வந்து ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னு கேட்டா இந்த மாதிரியான கம்பெனிகளுக்கு வந்து ஃபோர் வீலர் உள்ள லைட் வெஹிக்கிள், அதாவது வேன் மாதிரியான வாகனங்கள் தான் இருக்கும். அந்த வாகனங்களுக்கு த்ரீ சி லைசன்ஸ் இருந்தாவே நீங்க ஈஸியா வேலை வாங்கிடலாம், சரிங்களா? ஒருவேளை நீங்க சிங்கப்பூர்ல இருக்கீங்க அப்படின்னா கேட்ரிங் சர்வீஸ், அதே போல இந்த பார்சல் சர்வீஸ் கம்பெனில போயிட்டு நீங்க வேலை உங்களுக்கு தேடிக்கொள்ளலாம். ஒருவேளை நீங்க இந்தியாவுல இருக்கீங்க அப்படின்னா டிராவல்ல வர்றதுக்கு வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா டிராவல்ல வந்து நீங்க இது மாதிரியான வேலைகளை வந்து கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லை உங்களுடைய ஃப்ரெண்டு சர்க்கிள் யாராவது இங்க வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க மூலியமாவும் நீங்க வேலையை தேடிக்கொள்ளலாம். இதுக்கு சம்பளம் எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு கேட்டா ஆயிரத்தி இருநூறு வெள்ளியில இருந்து ஆயிரத்தி முந்நூறு வெள்ளி கிடைக்கும் ஸ்டார்டிங் சம்பளம். அதுக்கப்புறம் நீங்க வேலை பார்க்குற அனுபவத்தை பொறுத்து, அதுக்கப்புறம் ஓவர் டைம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு வெள்ளி வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, சரிங்களா? நம்ம ஊரு காசுக்கு ஒரு லட்சம் வரைக்கும் கூட நீங்க வந்து சம்பாதிக்கலாம். அதுக்கப்புறம் கிளாஸ் த்ரீ லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். கிளாஸ் த்ரீ லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு நீங்க ரெண்டு வகையில எடுக்கலாம். ஒண்ணு இங்கே ஓட்டி காமிச்சு எடுக்கிறது, இன்னொன்னு வந்து கிளாஸ் த்ரீ சி லைசன்ஸை கிளாஸ் த்ரீயா கன்வெர்ட் பண்றது, அதாவது ஓட்டி காமிச்சு லைசன்ஸ் எடுக்கிறது. சரிங்களா? நீங்க இங்கே ஓட்டி காமிச்சு எடுக்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வெள்ளியில இருந்து மூவாயிரம் வெள்ளி வரைக்கும் செலவாகும், நீங்க நல்லா ஓட்ட தெரிஞ்சா. இப்ப த்ரீ சி லைசன்ஸ்ல இருந்து நீங்க கிளாஸ் த்ரீ லைசன்ஸ் எடுக்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி இரநூறுல இருந்து ஆயிரத்தி முந்நூறு வெள்ளிக்குள்ளே எடுத்துடலாம், நல்லா ஓட்ட தெரிஞ்சா. ஒரு சில பேர் வந்து ஊர்ல வந்து ஓட்டியிருக்க மாட்டாங்க, ஆனா லைசன்ஸ் வச்சிருப்பாங்க. இந்த மாதிரியானவங்க லைசன்ஸ் கன்வெர்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஓட்டி காமிச்சு எடுக்க போனீங்கன்னா குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரம் வெள்ளியாச்சும் ஆகும். ஏன்னு கேட்டா அவங்களுக்கு வந்து இந்த எப்படி ஓட்டணும்னு தெரியாது, ஒரு சில நேரம் கிளாஸ் அதிகமா தேவைப்படும். சரிங்களா? இதுக்கு சம்பளம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு கேட்டா ஸ்டார்டிங் வந்து ஆயிரத்தி முந்நூறு வெள்ளி கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு நல்ல அனுபவம் கிடைச்சுன்னா ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஆயிரத்தி எண்ணூறு வரைக்கும் நீங்க சம்பளம் எடுக்கலாம். அதாவது ஒரு லட்சத்துல இருந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் நம்ம ஊர் காசுக்கு வந்து நீங்க வந்து சம்பாதிக்கலாம். இந்த வேலையை நீங்க எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அதே ப்ரொசீஜர் தான். நீங்க சிங்கப்பூர்ல இருந்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியோ அல்லது மெரைன் கம்பெனி அல்லது கேட்டரிங் சர்வீஸ் அப்படின்னு நிறைய கம்பெனில வந்து கிளாஸ் த்ரீ லைசன்ஸுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க டிராவல்ஸ் மூலியமா கூட நீங்க வேலையை ரெடி பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்க சிங்கப்பூர்ல இருந்தீங்கன்னா நீங்களே கம்பெனி விசாரிச்சு டைரக்டா கம்பெனி வந்து மாறிக்கலாம். சரிங்களா? இப்ப கிளாஸ் ஃபோர் லைசன்ஸ் எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்துருவோம். இந்த கிளாஸ் ஃபோர் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு நீங்க கிளாஸ் த்ரீ லைசன்ஸ் அல்லது கிளாஸ் த்ரீ சி லைசன்ஸ் அவசியம் வச்சிருக்கணும். இந்த ரெண்டு லைசன்ஸ் வச்சிருந்தாலும் அவசியம் உங்களுக்கு கம்பெனி லெட்டர் இருந்தா மட்டும்தான் நீங்க கிளாஸ் ஃபோர் லைசன்ஸ் அப்ளை பண்ண முடியும். சரிங்களா? இந்த கிளாஸ் ஃபோர் லைசன்ஸ் அப்ளை பண்றதுக்கு எவ்வளவு செலவாகும், அதே போல லைசன்ஸ் எடுக்கிறதுக்கும் எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். நீங்க லைசன்ஸ் அப்ளை பண்றதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு தொள்ளாயிரம் வெள்ளியாச்சும் நீங்க எடுத்துட்டு போகணும். சரிங்களா? ஏன் இவ்வளவு அமௌண்ட்னா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு உங்களுக்கு ஐ டெஸ்ட் பண்ணுவாங்க. நாலுல இருந்து அஞ்சு கிளாஸ் வந்து உங்களுக்கு புக் பண்ணியும் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்க மெயின் டெஸ்ட் நீங்களாவே தான் புக் பண்ணிக்கணும். அதுக்கு வந்து ஒரு நானூறு வெள்ளில இருந்து ஐநூறு வெள்ளிக்குள்ள செலவாகும் மெயின் டெஸ்ட்டுக்கு. சரிங்களா? மொத்தம் ஒரே தடவையில நீங்க பாஸ் பண்ணிட்டீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் வெள்ளிக்குள்ள நீங்க வந்து லைசன்ஸ் எடுத்துடலாம். ஒருவேளை நீங்க அடுத்தடுத்து ஃபெயில் ஆகி நீங்க போட்டீங்க அப்படின்னா மூவாயிரம் வெள்ளில இருந்து நாலாயிரம் வெள்ளி வரைக்கும் கூட செலவாகும் அப்படின்னு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? இதுலயும் இன்னொரு முக்கியமான விஷயம், யாரும் ஒரே தடவையில பாஸ் பண்ண முடியல, எப்படிதான் நல்லா ஓட்டினாலும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அதனால தயவு செஞ்சு உங்களுடைய இன்ஸ்பெக்டர் என்னென்ன மாதிரியான ட்ரிக்கை சொல்றாங்களோ அதே போல நம்மளுடைய சேனல்லையும் கிளாஸ் ஃபோர் லைசன்ஸ் எப்படி எடுக்கிறோம்னு நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்தாவே நீங்க ஒரே தடவையில பாஸ் பண்ணிடலாம். சரிங்களா? இதுக்கு எவ்வளவு சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டா குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வெள்ளியிலிருந்து மூவாயிரம் வெள்ளி வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அனுபவம் அதிகமா இருந்துச்சுன்னா ஸ்டார்டிங் சம்பளமே ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி எண்ணூறு, மூவாயிரம் வரைக்கும் கூட கொடுக்கறதுக்கான கம்பெனிகள்லாம் இருக்கு. இந்த வேலைகளை நீங்க எப்படி ஃபைன் பண்றது அப்படின்னு கேட்டா டிப்பர் லோரிக்கு இருக்கிற கம்பெனிகள், அதே போல இந்த கோங்கரட் எல்லாம் எடுத்துட்டு போறாங்களே அந்த மாதிரியான வாகனங்கள் உள்ள கம்பெனில போய் நீங்க கேட்டீங்கன்னாவே கிளாஸ் ஃபோருக்கு வந்து நிறைய வேகன்சிகள் இருக்கு.
அதுக்கப்புறம் கிளாஸ் ஃபைவ் லைசன்ஸ் எப்படி எடுக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிளாஸ் ஃபைவ் லைசன்ஸ் வந்து கிளாஸ் ஃபோருக்கு உள்ள அதே ப்ரொசீஜர் தான். இந்த லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் வெள்ளி வரைக்கும் செலவாகும். கிளாஸ் ஃபோருக்கு என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்கோ அதே ப்ரொசீஜர் தான் இதுக்கும். சரிங்களா? இதுவும் நீங்க வந்து ஒரே தடவையில பாஸ் பண்ணல, ரெண்டு தடவை மூணு தடவையில நீங்க பாஸ் ஆகுறீங்க அப்படின்னா மூவாயிரம் வெள்ளியிலேருந்து நாலாயிரம் வெள்ளி வரைக்கும் செலவாகும். இதுக்கு சம்பளம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு கேட்டா குறைஞ்சபட்சம் மூவாயிரம் வெள்ளி அது சம்பளம் இருக்கும் இந்த கிளாஸ் ஃபைவ் லைசன்ஸுக்கு. சரிங்களா? இப்ப நான் சொன்னது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். அடுத்த வீடியோல எந்த பாஸ்ல நீங்க சிங்கப்பூருக்கு வந்தா ஈஸியா சிரமமே இல்லாம லைசன்ஸ் எடுக்க முடியும் அப்படிங்கிறத பத்தி நான் அப்லோட் பண்ண போறேன். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. சிங்கப்பூர் சம்பந்தமான பயனுள்ள தகவல் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மகிழ்ச்சி.